இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். திருவெம்பாவை பாடல் நிறைவு நாளுக்கானது. திருச்சிற்றம்பலம். தொல்லையிலும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை வழுவா நெறியளிக்கும் வாதவூரங்கோன் திருவாசகம் என்னும் தேன். உன் கையில் இல்லை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்குமென் அச்சத்தார் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போங்கேள் எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யக்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணக்க இங்கு இப்பரிசே எமக்கொண நல்குதியேல் எங்கு எழில் ஞாயிறு எமக்கு ஏலோரெம்பாவாய். போற்றி அருளுகநின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகநின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி அருளுகநின் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈமாறும் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றி நமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றி அம்மார்கழி நீராடேலோரெம்பாவாய். தொல்லையிலும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்தானந்தம் ஆக்கியதே. எல்லை வழுவா நெறியளிக்கும் வாதவூரங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம்.
நன்றி. இந்த 10 நாட்களும் எனது பாடலை ஏற்று இதில் ஒளிபரப்பிய உங்களுக்கும் உங்கள் வானொலிக்கும் பாவி தமிழ் டிவிக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறி எல்லா மக்களும் நலமுடனும் இன்பத்துடனும் வாழ வேண்டும் என்று நானும் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.